என்ற அல்லாஹ்விடத்தில் வார்த்தையில் எது மிகச் சிறந்ததோ அந்த வார்த்தைகளை நானும் நீங்களும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நல்ல வார்த்தைகளோடு எமது உயிர் பிரிய வேண்டும், இல்லையா? அந்த நல்ல வார்த்தைகளோடு எமது உயிர் பிரிய வேண்டும். ஏன்? அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு முறை அவரிடம் கேட்கப்பட்டது, ஐயுல் கலாமி அஃதல், வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது யார சொல்லலா என்று வந்து ஒரு நபித்தோழர் கேட்டார். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்தஃபல்லாஹு லி மலாயிகத்திஹி அவ் லி இபாதிஹி. அல்லாஹ் தனது வானவர்களுக்கு தனது அடியார்களுக்கு அல்லாஹ் தெரிவு செய்த வார்த்தை இருக்கிறதே, அதுதான் வார்த்தைகளில் மிகச்சிறந்தது. அல்லாஹ் வானவர்களுக்கும் தனது அடியார்களுக்கும் அல்லாஹ் தெரிவு செய்த வார்த்தை என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. என்ன வார்த்தை? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இந்த செய்தியை நீங்க முஸ்லீம்ல பார்க்கலாம். அப்ப எனவே இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள், மிகச்சிறந்த வார்த்தைகள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இதை நாம் எந்த நேரமும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு சிறந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள், அவ்வளவு சிறப்பான வார்த்தைகள். இன்னொரு செய்தியை பாருங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவாகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு நாளையில ஒரு நாளைக்கு யார் மன் கால ஹீன யுஸ்பிஹு வஹீன யும்சி, காலையிலும் மாலையிலும் எவர் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று நூறு முறை சொல்வாரோ, நூறு முறை சொல்வாரோ, லம் யஅதி அஹதுன் யௌமல் கியாமத்தி பி அஃதலி மிம்மா ஜாஅ பிஹி இல்லா அஹதுன். நாளை மறுமையில் கியாமத்தில் அல்லாஹ்விடத்தில் அவரை போன்று சிறந்ததை வேறு யாரும் கொண்டு வர முடியாது. சுப்ஹானல்லாஹ். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதை நாங்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவை காலையில் சொல்லிய நிலையில மாலையில் சொல்லிய நிலையில் மரணித்தால், மரணம் வந்தால் என்ன சிறப்பு? என்ன சிறப்பு? கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ்விடத்தில் அவர் மிகச் சிறந்தவராக இருப்பார். சிறந்ததை கொண்டு வரக்கூடியவர் அவர். அல்லாஹ்வுடைய தூதர் அதிலே சொல்கிறார்கள், அதை அதை போன்று சொன்னவர் அல்லது அதை விட அதிகமாக சொன்னவரை தவிர மற்றவங்கெல்லாம் இவருக்கு கீழே தான். மற்றவங்கெல்லாம் யாரு தான்? இவருக்கு கீழே தான். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இதை நாங்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவை சொன்ன சொல்லிய அதே நிலையில மரணம் வந்தால், அந்த நாளில் மௌத்து வந்தால் நாம் சிறந்தவர்கள், அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரியவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த செய்தி நமக்கு எது சிறந்த வார்த்தைகள், எது சிறந்த வார்த்தைகள் என்றால் அல்லாஹுக்கு மிக சிறந்த வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இதை நமக்கு சொல்றதுக்கு ஏதாவது தடை இருக்குதா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏதாவது சிரமம் இருக்குதா இந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு? ஏதாவது சிரமம் இருக்குதா? அல்லாஹ் நாவுக்கு எளிதாக்கிய வார்த்தைகள் இவைகள். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் எந்நேரமும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதே நிலையில் நமது உயிர்கள் பிரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இந்த வார்த்தைகளோடு எமது உயிர்கள் பிரிந்தால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம்.